வணக்கம் dpk talks. இந்த வீடியோவில் நாம் டிராகன் படத்தில் ஹீரோவா ragavan கதாபாத்திரத்தில் நடித்தவரை பற்றின biography தான் பார்க்க போகிறோம். டிராகன் படம் உண்மையிலுமே ரொம்பவும் சூப்பராக இருக்குது. யங்ஸ்டர்ஸ் எல்லோருமே பார்க்க வேண்டிய ஒரு திரைப்படமாகவும் டிராகன் படம் இருக்குது. இந்த படத்தில் ஹீரோவா ragavan கதாபாத்திரத்தில் நடித்தவரோட உண்மையான பேர் pradeep renganathan. இவர் 1993ஆம் ஆண்டு ஜூலை 25ஆம் தேதி சென்னையில் பிறந்திருக்காரு. இவருக்கு இப்போது 32 வயதாகுது. pradeep renganathan அவங்களோட குடும்ப புகைப்படம் இதுதான். pradeep renganathan அவர்கள் தன்னோட பள்ளி படிப்பை டிஏவி ஸ்கூலில் படிச்சிருக்காரு. தன்னோட கல்லூரி படிப்பை எஸ்எஸ்என் இன்ஜினியரிங் காலேஜில் படிச்சிருக்காரு. pradeep renganathan அவர்கள் ஒரு நடிகர் மட்டும் இல்லை, இவர் ரைட்டர், டைரக்டர்னு பல்வேறு துறைகள்லையுமே சிறந்து விளங்கியிருக்காரு. இவர் தன்னோட கல்லூரி படிப்பில் இருக்கும்போதே மீடியாவில் அதிக இன்ட்ரெஸ்ட் கொண்டவராக இருந்திருக்காரு. எஸ்எஸ்என் காலேஜில் படிக்கும்போதே இவர் ஷார்ட் ஃபிலிம்லாம் பண்ணியிருக்காரு. குறிப்பாக வாட்ஸ்அப் காதல், காலேஜ் டைரிஸ், ஹைவே காதலி, அப்பா லாக் இப்படி தொடர்ந்து ஃப்ரெண்ட்ஸோட உதவியோட இவர் டைரக்ஷன் பண்ணி எடிட்டிங் பண்ணி ஹீரோவாகவும் நடிச்சிருக்காரு. pradeep renganathan அவர்கள் ஒரு சாதாரண ஃபேமிலியிலேருந்து வந்தவர் தான். அதனால் சினிமா வாய்ப்புகள் இவருக்கு அவ்வளோ எளிதாக எதுவுமே கிடைக்கல. ஆரம்பத்தில் பல இயக்குனர் நடிகர்கள்ட்டெலாம் போய் வாய்ப்பு கேட்டிருக்காரு. சரியானபடி எங்கேயுமே வாய்ப்பு கிடைக்கல. அப்போது தான் ஜெயம் ரவி அவர்கள் இவரோட ஷார்ட் ஃபிலிம்லாம் பார்த்துட்டு இவருக்கு வாய்ப்பு தர்றதுக்கு உதவியிருக்காரு. இவரோட கோமாளி கதை கேட்டு அந்த படத்தில் நானே நடிக்கிறேன்னு சொல்லி ஒத்துக்கிட்டாரு ஜெயம் ரவி அவர்களை. அப்படி ஜெயம் ரவி pradeep renganathan கூட்டணியில் 2019ஆம் ஆண்டு வெளியான முதல் திரைப்படம் தான் கோமாளி திரைப்படம். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெற்ற படமாக மாறிச்சு. வசூல் ரீதியாகவும் 50 கோடிக்கு மேலே வசூல் பெற்றுச்சு. pradeep renganathan அவர்கள் இந்த திரைப்படத்திலேயே ஒரு ஆட்டோ டிரைவராக கிளைமேக்ஸில் வர்ற காட்சிகள்லையுமே இன்ட்ரடியூஸ் ஆகிருப்பார். இந்த திரைப்படத்தில் தன்னோட முதல் திரைப்படத்திலே ரஜினி பற்றிய ஒரு சர்ச்சையும் ஏற்பட்டுச்சு. அது ஒரு மிகப்பெரிய சர்ச்சையாக மாறி அதை கட் பண்ணுற அளவுக்கு பெரிய சர்ச்சையாகவும் மாறிச்சு. pradeep renganathan அவர்கள் இரண்டாவது படம் லவ் டுடே படம் டைரக்ட் பண்ணலான் இருந்தார். வேற ஒரு ஹீரோவை வச்சு தான் பண்ணலான் இருந்தப்போ ப்ரொடியூசர் நீங்களே ஹீரோவாக நடிக்கன்னு சொன்னோடனே இவரே அந்த திரைப்படத்தில் ஹீரோவாகவும் நடித்தார். pradeep renganathan அவர்கள் அப்பா லக்குன்ற ஒரு ஷார்ட் ஃபில்மை காலேஜ் படிக்கும்போது பண்ணியிருந்தார். அந்த ஷார்ட் ஃபில்மோட ஃபுல் கதை தான் லவ் டுடே திரைப்படம். இந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி பெற்ற ஒரு திரைப்படமாக மாறிச்சு. அதுவும் இவர் ஹீரோவாக நடித்து ஒரு பெரிய வெற்றி பெற்ற திரைப்படமாக மாறிச்சு.
இந்த திரைப்படத்தை பார்த்த ரஜினி அவர்கள் pradeep renganathan அவர்களை வீட்டில் கூப்பிட்டு சால்வை அணிவித்து பாராட்டவும் செஞ்சிருந்தார். அதே போல் சர்ச்சைகளுக்கும் முற்றுப்புள்ளியுமே ரஜினி அவர்களே வச்சிருந்தார். pradeep renganathan அவர்கள் தன்னோட அறிமுக படத்திலேயே SIIMA best debut director award வாங்கினார். இவரோட ரெண்டாவது திரைப்படமான லவ் டுடே திரைப்படத்தில் பெஸ்ட்டு டெபியூட் ஹீரோவாக இவர் அவார்டு வின் பண்ணார். இப்போது கரண்ட்டாக டிராகன் திரைப்படத்தில் ஹீரோவாக நடிச்சிருக்காரு. இதே போல் லவ் இன்சூரன்ஸ் கம்பெனின்னு விக்னேஷ் சிவன் டைரக்ட் பண்ணுற திரைப்படத்துலையுமே ஹீரோவாக இப்போ நடிச்சிட்டு வராரு. டிராகன் திரைப்படத்தை நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த படம் எவ்வளோ பிடிச்சிருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks இதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.